அல்லாஹ்விடமிருந்து பதில் வர வேண்டும். அது வரை நான் இங்கிருந்து போக மாட்டேன். யார்கிட்டிருந்து பதில் வர வேண்டும்? அல்லாஹ்விடமிருந்து எனக்கு பதில் வர வேண்டும். இது சத்தமில்லாம ரசூலுல்லாஹ்ட்ட பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த ரப்பிடமிருந்து எனக்கு பதில் வராதவரை மஸ்ஜித் நபவியிலிருந்து நான் போக போவதில்லை. அல்லாஹ் என்னை குறித்து சொல்லணும், இது தலாக்கா இல்லையா? இப்படி தலாக் என்று சொல்லப்பட்டால் நான் அதிகமாக பாதிக்கப்படுவேன். ரப்பிடமிருந்து எனக்கு அறிவிப்பு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா உட்காந்துருச்சு. நம்ம பேச்சு எங்க கேட்கும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பேசுகிறார்கள். அந்த பேச்சு பூமியோடு நின்றுச்சு. ஆனால் அந்த அம்மாவிற்கு நம்பிக்கை உண்டு. தன் பேச்சை அல்லாஹ் கேட்டான், அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான், என்னை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த ரப்பின் தொடர்போடு நான் இருக்கின்றேன், அல்லாஹ் எனக்கு பதில் கொடுப்பான். நபிகள் பெருமானாருக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். இருபத்தி எட்டாவது ஜுசுனுடைய முதலாவது வரி கது சமி அல்லாஹ்.